அன்புள்ள மாணவர்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி இதயத்தை பற்றி இதயத்தை பற்றியும் நம்ம இரத்த நாளங்களுடைய செயல்பாடுகளை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். என்னன்னு கேட்டால், இது சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுனா ஒரு பம்பிங் ஸ்டேஷனு, பெரிய பைப்பு, சின்ன பைப்பு. பம்பிங் ஸ்டேஷன் மூலமாக பெரிய பைப்புலேருந்து சின்ன பைப்பு, சின்ன பைப்பு சப்ளை ஆகுது. இதுதான் நம்மளுடைய இரத்த ஓட்டங்களுடைய செயல்பாடு. புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியானது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்ன நாளங்கள் சின்ன நாளங்கள் இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு உடம்பு பூரா போகுது, இதயத்திலேருந்து போகுது. அதை தான் அதுக்கு பேர் ஆர்டரிஸ். அது வந்து வெயின்ன்றது பெரிய பைப், வெயின்ன்றது சிரை சொல்லுவோம், அது வந்து பெரிய பைப். அதுக்கப்புறம் தந்துகிகள், இந்த ஆர்ட் இது ஆர்டரிஸ், அதுவும் இந்த தந்துகி இது வெயினையும் இணைக்கிற இடம்தான் இந்த தந்துகிகள். அதன் மூலமாக தான் உணவுகள் வந்து ஆக்சிடைஸ் ஆகுது. இது புரிஞ்சுக்கணும். இந்த ஆர்டரிஸ் வந்து சுத்தமான ரத்தத்தை எடுத்துகிட்டு உடம்பு பூரா போகுது. ஆனால் இந்த வெயின் இந்த வெயின் இருக்குது பாருங்கள், அந்த சிரை வந்து அந்த நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கழிவுப் பொருள்களையும் எடுத்துக்கிட்டு திருப்பி வருது. இதுதான் வந்து இப்போ வந்து ஒரு பெரிய ஆர்டரிஸ் எல்லாம் வந்து உடலில் உள்ள மிகவும் ஆழமான பகுதிகளில் தான் இருக்கும், சில இடங்களை தவிர. எது இந்த நம்ம கை இந்த கட்டை விரலுக்கு கீழே இருக்கிற ஒரு பகுதியில் அங்கே நீங்கள் உணர முடியும். அதுக்கப்புறம் இன்ஸ்டெப் இன்ஸ்டெப்புனா நம்ம கால் இருக்குல்ல, அந்த காலோட மேற்பகுதிகளை ஒரு இடத்துல நீங்கள் உணர முடியும். அப்புறம் கழுத்தினுடைய இரண்டு பக்கங்களையும் உணர முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பொட்டு, நெத்தி பொட்டில் உணரலாம். இதெல்லாம் தான் இருக்குது. நீங்கள் ப பல சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இறந்துட்டானா உயிரோடு இருக்கானா கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இடத்துல வச்சு பார்ப்பாங்க, இல்லைன்னா வந்து கழுத்தில் வச்சு பார்ப்பாங்க, இதில் வச்சு பார்ப்பாங்க. இதுதான் வந்து அது அதை வச்சு மனிதனுடைய உடல்நிலை எப்படி இருக்குது, உயிரோடு இருக்காரா, அவருக்கு எதுன்னு கண்டுபிடிக்க முடியும். இந்த வெயின் மூலமாக வர்ற ரத்தம் இருக்குது பாரு, அது மிகவும் கரு சிவப்பாக இருக்கும், அது மிகவும் அமைதியாக போகும். ஆனால் ஆர்டரியில் இருக்கிற ரத்தம் வந்து ஏற்ற இறக்கம் லேப்டாப்பு மூலமாக பம்பு வந்து வேலை செய்த இதயம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இது வந்து போவோம் நிற்கும் போ ஒரு சின்னதாக டைம் கேப் இருக்கும். நீங்கள் அந்த உங்கள் கட்டை விரலுக்கு கீழே விரல வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அது உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்படி தான் இதே நம்மளுடைய இரத்த நாளங்கள் வேலை செய்து. இதை நீங்கள் கூர்மையாக கவனிச்சுக்குங்க. காலை வணக்கம். நன்றி.